Hello viewers, welcome to Karthiswe vlogs. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா பிரியாணி செய்ய போகிறோம். ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு இல்லை, 150 பேர்த்துக்கு செய்ய போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மொத்தம் 5 லிட்டர் எண்ணெய் தேவைப்படும். ஃபஸ்ட்டு 3 லிட்டர் எண்ணெயை ஊற்றிடலாம். அந்த எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, பிரியாணி இலை, கல்பாசிப்பூ, மராட்டி முக்கு, நட்சத்திர சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டோன்னே இப்போ நம்ம இந்த பிரியாணிக்கு 10 கிலோ வெங்காயம் தேவைப்படுது. 10 கிலோ வெங்காயத்தையும் நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. நீட்ட நீட்டமாக கட் பண்ணி அந்த எண்ணெய், பட்டை, கிராம்பு இருக்குங்களா, அதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு கல்லுப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது அடுத்தது 10 கிலோ தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் நீட்டி நீட்டமாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. போட்டிருக்க வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1.5 கிலோ இஞ்சி எடுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. 1.5 கிலோ பூண்டு எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இஞ்சியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 கிலோ முந்திரி பருப்பை ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து பிரியாணிக்கு தாராளமாக நம்ம கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, 5 லிட்டர் எண்ணெய் தேவைப்படும்னு. 3 லிட்டர் எண்ணெய் முன்னாடியே ஊற்றிட்டோம். மீதி இருக்க 2 லிட்டர் எண்ணெயும் இப்போ ஊற்றிக்கலாம். அடுத்து பிரியாணிக்கு தேவையான அளவு நெய்யையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம 30 கிலோ துளசி அரிசி எடுத்திருக்கோம். அதை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம மசாலா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறமா பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். அடுத்ததாக கறி மசாலா போட்டுக்கலாம். அடுத்ததாக மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ போட்ட மசாலா எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து தயிர் சேர்த்துக்க போகிறோம். இப்போது 1 லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த வதங்கின மசாலாவோட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஜாதிக்காய் பொடி சேர்க்க போகிறோம். அதனால் 2 ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா பவுட்ரு பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம 4 லெமன் எடுத்து நல்லா புழிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா களைஞ்சிட்டு அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு படிக்கு 2 படி தண்ணி வீதம் நம்ம 20 படி எடுத்திருக்கோம். ஸோ 20 படி அரிசிக்கு 40 படி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புழிஞ்சு வச்சுருக்க லெமன் சாறையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இதோட சேர்த்துக்கலாம்.
I know what's on your mind.
இப்போ அரிசி முக்கால்வாசி நல்லா வெந்து வந்துருச்சு. இதிலோட கொத்தமல்லி புதினா சேர்த்து மூடி வச்சு தம் போட்டு இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Stay tuned for more updates. Love you all. Bye.